Hi friends, welcome to Rajini Arumugam. தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும் கிங் இல்லைங்க, ஆல் ஏரியாவிலும் தலைவர் தான் கிங்கு. இப்போ ஜப்பான்லேயும் கிங்கு தான். அங்கேயே வந்து ரெண்டாவது வாரத்தில் வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்கு நம்ம தலைவரோட ஜெயிலர் படம் தான். 2023இல் வெளிவந்த ஜெயிலர் படம் பல ரெக்கார்டுகளை பண்ணியது. இந்த ஜெயிலர் வசூலுக்கு வந்து முன்னாடி வேறு எந்த படமும் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு தான் வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு. இப்போ ஜப்பான்லேயும் வந்து ஜெயிலர் படம் ரெண்டாவது வாரத்துலையும் வந்து பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. அதுவும் வந்து ஏகப்பட்ட தேட்டர்களை. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டுமே சாத்தியம், வேறு எந்த இந்திய நடிகருக்கும் கிடைக்காத அதிசயம், அற்புதம். அது சரி, ஜெயிலர் வந்து என்னென்ன ரெக்கார்டுகளை செஞ்சிருக்குன்னு பார்ப்போமா? All time number 1 favourite movie. Telugu ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் 2 இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் இடத்துல 2.0 தான் இருக்குது. இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ரெக்கார்டு தான் நம்பர் 1 மூவி. அதே மாதிரி கர்நாடகாவில் ஆல் டைம் நம்பர் 1 மூவி. அதாவது சவுத் இந்தியாவில் வந்து ஜெயிலர் படம் தான் வந்து 50 கோடிக்கு மேலே வந்து வசூல் பண்ணியிருக்கு சவுத் இந்தியாவில். இன்னும் ஏகப்பட்ட சாதனைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். தலைவரோட படத்துக்கு வந்து சாதனைகளுக்கு பஞ்சமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. மகிழ்ச்சி.